வீடு நிலம் வாங்கும்போது கவனித்து வாங்கணும். கட்டின வீடாக வாங்கினா வடகிழக்கில் காலியான இடம் அதிகமாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஏன்னா அங்கே தான் நாம் மாந்திக்கு பரிகாரம் பண்ண முடியும். நிலமாக வாங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நல்ல இடமா வாங்குறது நல்லது. ராகுவோட மாந்தி இருந்தால் எப்போவுமே மரணத்துக்கு நிகரான பாதிப்பை மாந்தி கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு நாலாம் பாவம் ராகுவோட தொடர்பில் இருக்காது. ஆனால் பன்னெண்டாம் பாவம் ராகு தொடர்பில் இருக்கும். அப்படி பன்னெண்டாம் பாவம் ராகு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அவங்க சொந்தமாக கட்டின வீட்டில் எந்த அமானுஷ்யங்களும் இருக்காது. அவங்க அப்பா கட்டின வீட்டில் அவங்க இருந்தாங்கன்னா, அப்பா கிட்ட பணம் வாங்கி வீடு கட்டினாங்கன்னா அந்த வீட்டில் அமானுஷ்ய சக்திகள் இருக்கும். இங்கே பன்னெண்டாம் பாவத்தை மையமாக வச்சு தான் பரிகாரங்களை செய்யணும். இந்த மாதிரி ஒரு வீட்டில் அமானுஷ்ய சக்திகள் இருந்தால் நாலு பன்னெண்டாம் பாவத்தை கவனித்து தான் பரிகாரங்களை செய்யணும். இது மட்டும் இல்லாமல் நாலு பன்னெண்டாம் பாவங்கள் சிறப்பாக இருக்குது, ஆனால் அமானுஷ்ய தொந்தரவுகள் இருக்குன்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று வாஸ்து கோளாறாக இருக்கும். இதுக்கு வடகிழக்கு தென்கிழக்கு பகுதியை சரி பண்ணினா சரியாயிடும். ரெண்டாவது தசாபுத்திகளால் அமானுஷ்ய தொல்லைகள் ஏற்படும். தசாபுத்திகளால் தொல்லைகள் ஏற்படுதுன்னா பெரும்பாலும் லக்கணம் ராகு தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும். இதுக்கு வீட்டை சரி பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காது. இந்த மாதிரி பல காரணங்களால தான் ஒரு வீட்டில் அமானுஷ்ய தொல்லைகள் ஏற்படும். அதெல்லாம் விட்டுட்டு வெறுமானே மந்திரங்கள் எந்திரங்களை வச்சு அதுங்களை விரட்ட முயற்சி பண்ணுறதுனால எந்த பலனும் இருக்காது. இது எல்லாமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாலு பன்னெண்டாம் பாவத்தை வச்சு முடிவு பண்ணணும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆறாம் பாவத்தை வச்சு தான் முடிவு பண்ணணும். அடுத்து எந்தெந்த ராசி லக்கணக்காரர்களுக்கு அமானுஷ்ய சக்திகளும் அவங்க கூட கன்னி தெய்வமும் இருக்கணும்னு பார்க்கலாம். பெரும்பாலும் துலா ராசி துலா லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம், மீன ராசி மீன லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கும். அதே மாதிரி அவங்க கூடவும் ஒரு கன்னி தெய்வம் இருக்கும். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த சில பேர் இதை உணர்ந்திருப்பாங்க. சில பேருக்கு குடுகுடுப்பக்காரங்க, குறி சொல்கிறவங்க யாராவது சொல்லியிருப்பாங்க. இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த பெரும்பாலான நபர்கள் வீட்டில் அமானுஷ்ய சக்திகள் மட்டும் இல்லை, விஷ ஜந்துக்களும் அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்ங்கிறத ஜோதிட கணிதங்களை தாண்டி சைத்தானிய அறிவோட கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த நபர்கள் போன ஜென்மத்தில் குருந்தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய சிறு தெய்வங்களை வீட்டிலேயோ அல்லது காடுகள்லையோ வச்சு சில பேர் வழிபட்டு இருப்பாங்க.
அது அவங்க காலத்துக்கு அப்புறம் யாரோட பராமரிப்பும் இல்லாமல் அப்படியே போயிருக்கும். இந்த தெய்வங்கள் தான் இந்த ஜென்மத்தில் அவங்கள பின்தொடரும். அதனால தான் இந்த ஜென்மத்தில் அவங்க வீடுன்னு சொல்லக்கூடிய நாலாம் பாவத்தில் அந்த தெய்வங்கள் ராகுவாக வந்து அமர்ந்திருக்கும். அதை வச்சு தான் நாம் கண்டுபிடிக்க முடியும். இன்னும் சில பேர் மந்திரம் மாந்திரிகம் பண்ணுறேன்னு ஏதோ ஒரு தீய சக்தியை வழிபட்டுட்டு அதை முழுமைப்படுத்தாமல் பாதியிலேயே இறந்து போயிருப்பாங்க. இல்லை இவங்களே பொறுமை இல்லாமல் அதை கைவிட்டிருப்பாங்க. இந்த மாதிரி மாந்திரிக செயல்களை செஞ்சுட்டு விட்டவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் அவங்க வீட்டில் நல்ல சக்திகள் இருக்காது. இதை இப்போ உள்ள ஜாதகத்தில் நாலாம் பாவத்தில் ராகுவோட சனியோ மாந்தியோ இருந்தால் அதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் உண்மையா இல்லையாங்கிறத இப்போ நாம் பிறந்திருக்கிற குடும்பத்தில் நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி யாராவது மாந்திரிகம் செய்கிறது, இல்லை அதுக்கான முயற்சி பண்ணுறது, பேய் ஓட்டுறது, குறி சொல்கிறது, வீட்டுக்குள்ளேயோ வீட்டுக்கு வெளியிலேயோ சிறு தெய்வங்களை வச்சு வழிபடுறது மாதிரியான செயல்களை செஞ்சுருப்பாங்க, இல்லை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை வச்சு நாம் முடிவுக்கு வரலாம். ஏன்னா அந்த மாதிரியான குடும்பத்தில் தான் நாம் பிறந்திருப்போம். நம்ம ஜாதகத்தில் நாலாம் பாவத்தில் ராகுவோட தொடர்பு இருக்குனாலே நாம் இந்த மாதிரியான குடும்பத்தில் தான் பிறப்போம். நம்ம வீட்டில் அமானுஷ்ய சக்திகள் இருக்குன்னு யாராவது சொன்னாலோ இல்லை நம்மளே உணர்ந்தாலோ அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது நல்லதா கெட்டதாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயந்துக்கலாம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.